பொதுவாக இறந்தவர்களோட வீட்டில் அவங்களுக்கு நெருக்கமானவங்க ஒரு வருஷத்துக்கு குலதெய்வத்தோடைய கோயிலுக்கு போகக்கூடாது,
மலை ஏறக்கூடாது,
சில காணிக்கைகள் செலுத்தக்கூடாது, அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு வைக்கிறாங்க. ஒரு வருஷம் முடிஞ்சாதான்
கொண்டாட்டங்கள் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு எந்த ஃபங்க்ஷனும் எந்த ஃபெஸ்டிவலும் வீட்டில் இருந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. ஆனால் கோயிலுக்கும் போகக்கூடாது, மலை ஏறக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்களே.
அந்த அர்ச்சனை பண்ணக்கூடாது, அதெல்லாம் அந்த வருஷாப்திகம்னு ஒன்று செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அதுக்கு ஒரு தடை இருக்குது. அதுக்கு நமக்கு ஒரு சுத்தப்படுத்திக்கிறதுக்கு கோயிலுக்கு போகிறதையே தடுக்கணும்.
இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு கோயில் சன்னிதானம் இருக்குது, கோயில் இருக்குது அப்படின்னா அந்த சந்நிதி தெருவில் யார் இறந்து போனாலும் அந்த கோயில் கதவே மூடிடுறாங்க.
அப்படியா?
ஆமாம், அது எல்லா இடத்துலையும் அப்படிதான்.
ஆமாம்,
கடவுளுக்கே பயம் வந்துச்சு.
இல்லை, அந்த
அது எப்போவுமே அது வந்து ரெகுலராக நடக்கிற ஒரு விஷயம். கோயில் சந்நிதி தெருவில் இருக்கிற வரிசையாக இருக்கிற வீடுகளில் யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அந்த பிணம் அங்கேருந்து எடுக்கப்படும் வரை இந்த கோயில் சன்னிதானம் மூடியே இருக்கும், நடை சாத்திடுவாங்க.
நடை சாத்திடுவாங்க.
எல்லா விதமான கோயில், சிவன் கோயிலெல்லாம் மூடிடுவாங்க.
சிவன் கோயில், விஷ்ணு கோயில் எல்லாத்துலேயும்
முக்கியமாக சிவன் கோயில்.
அது எதனால் வந்ததுன்னு தெரியாது, பட் இப்படி செய்கிறாங்க.
சிவன் எப்பவுமே போய் ஸ்மசானத்தில் தானே உட்காந்தான்.
ஆமாம்,
ஒரு யோகி என்ன, அவனுடைய பயணம் எப்பவுமே ஸ்மசானத்தில் தான் ஆரம்பிக்குது. என்னத்துக்குன்னா, ஆன்மீகன்றது எப்போ பிறக்குதுன்னா, எருப்புன்றது என் வாழ்க்கையில் உண்மைன்னு எப்போ நமக்கு புரியுதோ அப்போ தான் பிறக்குது. கடவுள் பற்றி நினச்சா ஆன்மீகம் வரல. என்னத்துக்குன்னா, ஒரு அடிப்படை இல்லாத எதிர்பார்ப்பு வருது கடவுள் இருக்கிறாங்கன்னு நினச்சேன். படிக்காமையே எக்ஸாம் பாஸ் பண்ணிக்கணும், வேலை பண்ணாமையே சம்பாதிச்சுக்கணும், இதெல்லாம் ஒரு கிரிமினாலிட்டி வருது மனிதனோட மனத்துக்குள்ளே. ஆனால் நான் கூட ஒரு நாள் இறக்க போகிறேன் என்ற உணர்வு நமக்குள்ளே வந்துருச்சுன்னா, இப்போ இப்படி இருக்கிற இறந்துட்டா என்ன ஆகிடும், எங்கே போயிடுவேன், உயிரனை என்ன புரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் வந்துடும். இப்போ தான் ஆன்மீகம், இல்லைன்னா உடல் மிக்கம். உடல் நோக்கி சும்மா வாழிருக்கிறோம். ஒரு நாள் நானே இறந்துடுவேன், அதுக்கப்புறம் என்ன? இன்னொரு இறந்த உடல் பார்த்தா, ஓ அவனும் என்ன மாதிரி இருந்தானே நேற்று, இன்னைக்கு இப்படி ஆயிட்டானே, நான் இப்படி தானே ஒரு உணர்வு வந்துச்சுன்னா, இப்போது இந்த உடல் தாண்டி என்ன புரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் வந்துடும். இந்த பொருள் தாண்டி என்ன இருக்குதுன்னு புரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் வந்துருச்சுன்னா நீங்கள் ஆன்மீக வழியில் இருக்கிறீங்க. இதனால எப்போவுமே ஒரு யோகியன்னா முதல் போய் ஸ்மசானத்தில் உட்காந்துக்குவான். ஏன்னா அதுக்குன்னு நல்லா ஊறணும், நானே இப்படி தான் எரிச்சிடுவாங்க ஒரு நாள். நான் அதுக்காக தான் சிவா எப்போவுமே அங்கே உட்காந்த மாதிரி நாம் காட்டுறது. என்னத்துக்குன்னா, அவனை போய் இப்போ இதில் அரண்மனையில் உட்காந்துக்கலாம், ஸ்மசானத்தில் உட்காந்துக்கிறான், அவனுக்கே நான் கதை மூடுறது.
இல்லை, அந்த தீட்டு பட்டுடும், உள்ளே குளிச்சுட்டு வர கோயில் போயிட்டு வரவங்க மேலே பட்டுடும்னு நினச்சி பண்ணாங்களா என்னன்னு தெரியாது. அது ஒரு வழக்கம் வச்சுருக்காங்க.
அங்கே நாம் உருவாக்கி இருக்கிற ஒரு கோயிலன்ற ஒரு தெய்வீக சக்தி ஒரு மனிதன் இறந்த ஒரு சூழ்நிலை ஒரு கொஞ்சம் மைனஸ், அது அந்த அளவுக்கு நெகட்டிவிட்டி தாங்கிக்க முடியலன்னா அந்த கோயிலே ரொம்ப பலவீனமாக இருக்குதுன்னு தானே ஆயிடுச்சு. கோயில் நாம் எப்படி பண்ணிக்கணும்னா, கோயில் பாதுகாக்க வச்சுக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கக்கூடாது. நம்ம பாதுகாக்கிறதுக்காக ஒரு ஒரு இடம் நாம் உருவாக்கிக்கிறோம், அதே நாம் பாதுகாக்கணும், அதுக்கே ஏதோ ஆகிடும்னு நாம் கொஞ்சம் பார்க்கணும். இது எந்த மாதிரி உருவாக்கியிருக்கிறோம், இல்லை எந்த மாதிரி வச்சிருக்கிறோம் இப்போன்றது பார்க்கணும்.
அப்போ அந்த ஒரு வருஷம் கோயிலுக்கு போகக்கூடாதுன்றதும் அர்த்தம் இல்லாத ஒரு விஷயம் தான் சொல்கிறீங்க.
ஒரு காலத்தில் விஞ்ஞானபூர்ணமாக உருவாக்கியிருந்தான், இப்போ எப்படி எப்படி ஆயிடுச்சோ நாம் தெரியல. நல்லபடியாக உருவாக்கியிருந்தால் இந்த குல தெய்வம்ன்றது மரபணு சம்மந்தப்பட்ட ஞாபகசக்தி உபயோகப்படுத்தி அதுக்கு ஒத்து ஒரு மாதிரி உருவாக்குனா ஒரு உருவம், ஒரு சக்தி. அந்த மரபணு ஞாபகத்தில் இருக்கிற உயிருக்கு மட்டும்தான் அது நல்லபடியாக செயல்படும். அந்த மாதிரி கோயில் அப்படி இருந்தால் ஏதோ சொல்லியிருக்கலாம். ஆனால் சாமான்யமாக எல்லாருக்கும் ஓப்பனாக இருக்கிற கோயிலுக்கு இப்படி மூடிக்கணும்னு ஒன்றும் தேவை இல்லை.
மலையேறக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே, அது எதுக்கு தெரியலையே சத்குரு.
மலை ஏறக்கூடாதுன்னு இல்லை, முக்கியமாக இந்த மாதிரி குல தெய்வங்கள் அதுக்கு மேலே இருக்கிறதுனால இப்படி சொல்லியிருக்கலாம்.